சென்னை தலைமைச் செயலகத்தில் பாமக சட்டமன்ற குழு தலைவராக உள்ள ஜி கே மணியை மாற்றக்கோரி பேரவை செயலாளரிடம் மனு அளித்த பின்னர் பாமக வழக்கறிஞர் பாலு மற்றும் பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். அதனை காண்போம்.
செயலாளர் அவர்களிடமும் சபாநாயகருடைய தனிச் செயலாளர் அவர்களிடமும் இரண்டு கடிதங்களை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் பனையூரில் உள்ள கட்சியினுடைய அலுவலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக தற்பொழுது வரை செயல்பட்டு வந்த திரு ஜி கே மணி அவர்களை விடுவித்து சட்டமன்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குழு தலைவராக தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்களை ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார் சட்டமன்ற உறுப்பினர்களால். துணைத் தலைவராக மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். கட்சியினுடைய கொறடாவாக இதற்கு முன்பாகவே மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் திரு சிவக்குமார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதை உறுதி செய்து அந்த கடிதத்தை இன்று அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினருடைய கூட்டம் முடிந்து கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த அரசியல் தலைமை குழு கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தெரிவிக்கப்பட்டு அதற்கு தலைமைக்குழு ஒப்புதல் வழங்கி அதனுடைய கடிதத்தை இன்றைக்கு சட்டமன்ற செயலாளரிடம் கொடுத்திருக்கிறோம். அதோடு இன்னொரு கடிதத்தையும் இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அது என்னவென்றால், கடந்த மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் செயல்பட்ட சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார்.
சேலம் மேற்கு.
சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர். அதை அரசு செயலாளர் சட்டமன்ற செயலாளரிடம் தெரிவித்து அவரை கொறடா பொறுப்பிலிருந்து நீக்கி மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் அவர்களை நாங்கள் சட்டமன்ற கொறடாவாக தேர்வு செய்திருக்கிறோம் என்ற கடிதத்தை கடந்த ஜூலை மாதம் மூன்றாம் தேதி கொடுத்தோம். அந்த கடிதம் தொடர்பாக இதுவரையில் எந்த முடிவும் எங்களுக்கு சட்டமன்ற செயலகத்திலிருந்து தெரிவிக்கப்படவில்லை. எனவே அது குறித்தும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சமீப காலமாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகியை போன்றும் ஊடகங்களில் அவர் தொடர்ந்து பேசி வருவது நிர்வாகிகள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமே நீங்கள் அவரை பதிவு செய்ய வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டவர் கட்சியின் அடிப்படையில் கட்சியினுடைய பிரதிநிதியாக அழைக்க முடியாது என்று இந்த இரண்டையும் இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அதோடு சமீபத்தில் தேர்தல் ஆணையம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பதவி காலத்தை உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி மகாபலிபுரத்தில் நடைபெற்ற எங்கள் கட்சியுடைய பொதுக்குழுவில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பதவி காலத்தை செயலாளர் வடிவேல் ராவணன் மற்றும் பொருளாளர் திலகபாமா ஆகியோருடைய பதவிக்காலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தினுடைய நகல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டது. அவர்கள் எங்களுடைய கடிதம், தீர்மானங்கள் அத்தனையும் பரிசீலனை செய்து அதற்கு பிறகு கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அதற்கான ஒப்புதலை அளித்து அதை அங்கீகரித்து அதற்கான கடிதத்தை எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். அந்த கடிதத்தினுடைய நகலையும் இன்றைக்கு செயலாளர் அவரிடம் ஒப்படைத்திருக்கிறோம். கட்சியினுடைய செயல் அலுவலகம் தலைமை அலுவலகமாக நம்பர் பத்து திலக் தெரு என்பதையும், கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதையும், செயலாளர் பொருளாளர்கள் நாங்கள் நடத்திய பொதுக்குழுவையும் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தேர்தல் சமயங்களில் கட்சி சின்னங்கள் ஒதுக்குவதற்கான அதிகாரம் வழங்குவதற்கான ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையொப்பமிடும் அதிகாரமும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் முழுவதுமாக அனைத்து விதிகளையும் பின்பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நூறு சதவீத தொண்டர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையை ஏற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரங்கள் செய்து நடைபயணங்கள் மூலமாக ஆளும் திராவிட முன்னேற்றக் கழக அரசினுடைய அவலங்களை, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை தவறியதை சுட்டிக்காட்டி இந்த ஆட்சியை மக்கள் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பெரும் பிரச்சாரத்தை முன்வைத்து தமிழகம் முழுவதும் செய்து வருகிறார். எனவே இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கடிதத்தின் மூலமாக சபாநாயகர் அவர்கள் விரைவில் ஒரு முடிவை எடுத்து அறிவிப்பார். இந்த கடிதத்தை தொடர்ந்து கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் வரும் பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் இருக்கை, தலைவர் இருக்கை இப்பொழுது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தருமபுரி வெங்கடேசன் அவர்களுக்கு வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்திருக்கிறோம். சபாநாயகர் அவர்கள், நீங்கள் ஐந்து பேரில் ஒருவர் நீக்கப்பட்டிருக்கிறார், தற்பொழுது மூன்று பேர் இணைந்து நீங்கள் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். எனவே இதை நாங்கள் முறையாக பரிசீலனை செய்து வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இந்த கடிதம் தொடர்பான ஒரு நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டு அந்த உரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு தருவோம் என்ற வாக்குறுதியை எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்.
சார், இப்ப ஜி கே மணி அவர்கள் உங்க கட்சியில நீண்ட நாள் இருந்தவர், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கட்சியோட தலைவராக இருந்தவர். அவரை கட்சியை விட்டு நீக்கிறது வந்து சரியா சார்?
இல்லை, தவறு. அவர் வந்து கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவித்திருக்கிறோம். நீங்கள் குறிப்பிட்டதை போன்று திரு ஜி கே மணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிட்டவர், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர், கட்சியினுடைய உச்சபட்ச அத்தனை அதிகாரங்களையும் அத்தனையும் அவர் வழங்கப்பட்டு இதுவரையில் செயல்பட்டு வந்தவர். ஆனாலும் அவர் சமீப காலமாக அவர் சொல்லக்கூடிய சில செய்திகள் என்பது வருத்தமளிக்கக்கூடியதாக.
அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட இருக்கக்கூடிய சூழல்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜி கே மணியை மாற்ற வேண்டும் என்று கோரி பேரவை செயலாளரிடம் மனு அளித்திருக்கிறார்கள். மனு அளித்த பின்னர் பாமக வழக்கறிஞர் பாலு செய்தியாளர்கள் மத்தியில் பேசியதை பார்த்தோம்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.